ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். என்னப்பா நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம், நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களுமே சூப்பராக இருக்கோங்க. காலையில் வந்துட்டு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாங்க. சாம்பாரை வச்சுட்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டு நம்ம தோட்டத்து பக்கம் போயிடுவோம் அப்படின்ட்டு தாங்க. தோட்டத்தில் வந்துட்டு கொஞ்சம் அதிகமான வேலைகள் எல்லாம் இருக்குது. அதனால தான் 2-3 நாளாக வீடியோ வந்து சரியாக எடுக்க முடியல, போடவும் முடியல. சரி இன்னைக்கு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்ட்டு தாங்க இருக்கோம். நம்ம அன்னைக்கு காய்கறி நாற்று வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த நாற்றெல்லாம் அப்படியே வச்சுருக்கோம். 2 நாளில் வந்து பயங்கரமாக மழை வரும்னு வேற சொல்லியிருக்காங்க. அது மழையை வந்து எதிர்பார்க்கவே முடியாது. இப்போதைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குதா, அதனால காய்கறி நாற்றையும் நட்டு சாணியெல்லாம் கரைச்சி ஊற்றிடுவோம் அப்படின்ட்டு அந்த வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சரி இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
நம்முடைய சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கேரளா சாம்பார் நல்லா கெட்டியாக இருக்குல்ல. தோசையும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டுக்குவோம், சூப்பராக இருக்கும். இந்த சாம்பாருக்கும் அதுக்கும் ரொம்ப காயெல்லாம் இல்லை. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மட்டும்தான் போட்டிருக்கேன். பருப்பு, தக்காளி, அவ்வளோதான். சிம்பிளான சாம்பாருங்க. நம்ம பிங்கி வந்துட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டா. நம்ம அன்னைக்கு ட்ரெஸ் எடுத்து துணி எடுத்துகிட்டு வந்தோம்ல, மெட்டீரியல்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து தச்சாச்சுங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் தான் தச்சு கொடுத்துருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு நல்லா இருக்குது, என்னை பொறுத்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அழகாக இருக்குது பாப்பா. சுத்தமாக போயிட்டு வா என்ன, அப்படியே 2-3 ஃபோட்டோ ஷூட்டும் எடுத்துக்கலாமா? ஒரு சுற்று சுற்று.
தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. காலையிலே வந்துட்டு மச்சான் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு தெரியுதா அந்த தண்ணியே அப்படி பனியாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கா? இந்த ஆய் அதான் சொன்னேன்ல, இலை மேலேயே அப்படி இருக்குங்க, ஐஸ் கட்டு மாதிரி இருக்குது. நம்ம வந்து அன்னைக்கு இந்த மிஷின் வச்சு களை அடிச்சு விட்டோம் இல்லையா, அந்த களை எல்லாமே நல்லா கிடக்குங்க, காஞ்சிருச்சு. அந்த இடத்துல வந்துட்டு நல்லா அப்படி ரவுண்டு பாத்தி, என்ன மச்சான் இதுக்கு பேர், ரவுண்டு பாத்தி எடுத்துட்டு நம்ம கொண்டு வந்த காய்கறி நாற்று இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு வந்தாச்சு. அங்கே இருக்குங்க. அதையுமே நம்ம இதில் நட்டுக்கலாமா? கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது காலையில், குளிருக்கும் அதுக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். வேலை செய்ய செய்ய இந்த குளிர் தன்மையெல்லாம் மாறிடும்.
நம்ம வந்துட்டு பர்பிள் கலருன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு ப்ளூ கலர் மாதிரி கலந்த ஒரு பயறு அப்படின்ட்டு. நீட்டமாக இருக்கும் பாருங்க, 18 மணி பயரா மீட்ரு பீன்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க. அதை வந்துட்டு இங்கே நட்டுக்கிருவோமா. இந்த தடத்தில் வந்துட்டு நம்ம சாணியெல்லாம் போடும் போது கரெக்டாக நிற்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி ரவுண்டு பாத்தி எடுக்கிறது. நடுவில் வந்து ஒரு பள்ளம் பறிச்சுட்டு செடி வச்சுக்கலாமா. இது வந்து இந்த கிளாஸில் இந்த இப்படி தட்டினாவே இது வந்துருங்க. இந்தா பார்த்தீங்களா, அழகா வந்துருச்சா. இந்த வேரெல்லாம் அந்த கொக்கோ பீட்டில் அப்படியே பிடிச்சிருக்கு. நம்மளும் அப்படியே வச்சுக்கிருவோம். இது தனித்தனியாக பிரித்து வச்சோம் அப்படின்னா சரிப்பட்டு வராது. அதனால இந்த தடவை அப்படியே மொத்தமாக வச்சுருவோம் அப்படின்ட்டு. இனி வந்து இதுக்கு பந்தல் போட்டு விட்டுடலாம். அது வாட்டுக்கு வந்துடும். கொடி வீசிருங்க. ஒரு வாரத்தில் கொடியெல்லாம் அழகாக வீசிரும். சாணி தான் போடணும். என்ன மச்சான்? அவ்வளோதான்.
சாணியை கலக்கி ஊற்றணும்.
ஆமாம், இங்கே காஞ்ச சாணி கிடந்தா அள்ளிட்டு வந்து போட்டாலும் போதும். மண் ஈரம் இருக்குல்ல, போதும்ல. இந்தா இந்த டம்ளரை வந்து நம்ம வந்துட்டு மறுபடியும் ஏதாச்சும் செடி இந்த மாதிரி விதை போட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அங்கே இருக்கட்டுமா. இதுலேயுமேவும் இந்த பயர் இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி கொடி வீசுகிற பயராக நட்டுருவோம். இதையுமே இதே மாதிரி மண்ணை நல்லா பரசி விட்டுட்டு நட்டுக்கிடுவோமா. நல்லா மழை பெஞ்சிச்சா அதனால மண் எல்லாமே நல்லா புது புதுன்னு இருக்குங்க மண்ணுக்கேவும். இதையுமே நட்டுக்கிடுவோம். நம்ம ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு முதல்ல ஒரு நாற்றெல்லாம் நட்டுருந்தோம். தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா இந்த மாதிரி எல்லாம். இப்போ வந்துட்டு அது அறுவடைக்கு தயாராகிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ நட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அறுவடை முடிஞ்ச உடனேவும் இது வந்துடும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இனி ஒரு 20 நாள், 15 நாள், 20 நாள் கழிச்சு மறுபடியும் நட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு காய்கறிகள் வந்து ஒரு ரொட்டேஷனாக கிடச்சிட்டே இருக்குங்க.
நான் வந்து சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் பார்க்கலையான்னு தெரியல. என்னென்னா கம்மியான ஆட்கள் தான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கேள்வி கேட்டிருந்தீங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி. கண்டிப்பாக லவ் ஸ்டோரி வந்து சொல்கிறோங்க. டிசம்பர் 25 முடியட்டும், அதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கேங்க. ஃபேஷன் டிசைனிங்கில் டிப்ளமோ எடுத்திருக்கேன். பிடிச்சி படிச்சியாப்பா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. அந்த டிசைனிங் படிக்கிறதுலலாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்டிங்கே இல்லை. அந்த என்ன சொல்கிறது, இந்த தையல் அப்புறம் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்துட்டு எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. அதில் எனக்கு வரவே வராதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் படித்து முடித்து எல்லாம் விட்டாச்சு, கல்யாணம் பண்ணி எல்லாம் வந்துட்டோம். அப்போ எல்லாம் எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் 2 குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஒரு ஆர்வம் வந்துச்சு, நம்ம ஏன் தைக்கக்கூடாது, நம்ம வந்துட்டு நம்மளுடைய ட்ரெஸ் எல்லாமே நம்மளே தைச்சிக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. அப்படி அந்த ஆசை வந்ததுக்கப்புறம் என்ன சொல்லிட்டு இருந்தேன், இப்போ வந்துட்டு நம்ம புடலங்காய், கும்பளங்காய் இது ரெண்டும் இருக்குது. இது வந்து புடலங்காய் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, சுரக்காய் புடலங்காய் எல்லாமே வாங்கியிருந்தோமா, அதனால இதெல்லாம் 2 கிளாஸ் ஒன்றா நட போகிறோங்க. இங்கே மரம் இருக்கிறனால நம்மளுக்கு பந்தல் போட வசதியாக இருக்கும். அதனால இந்த 2 செடியும் ஒன்றா நடுவோம். என்ன சொல்லிட்டு இருந்தேன், தையல் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, சரி ஏன் நம்ம வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து டிசைன் பண்ணி குழந்தைகளுக்கெல்லாம் தைச்சி போடக்கூடாது அப்படின்ட்டு பாப்பாவுக்கெல்லாம் தைக்க ஆரம்பித்தேன். அப்போ இந்த அளவெடுத்து தைக்கிறது அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எனக்கு செட் ஆகாது, எனக்கு வரவும் வராது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நானே ஒரு ட்ரெஸ் எடுத்து அதை அப்படியே வச்சு அப்படியே கட் பண்ணி அப்படியே பழகிக்கிட்டேன். அப்புறம் தச்சு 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 பார்க்க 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 சுடிதாரு இது மாதிரியெல்லாம் வச்சு பழகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு நம்ம தேவைக்கு வந்து நம்ம சூப்பராக தைச்சிக்கிருவோம், வெளியில் போய் தைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆயிடுச்சு. அவ்வளோதான். எனக்கு வந்து என்ன ஆர்வமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பா வந்துட்டு இந்த விவசாயத்தை பற்றி அவருக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட், இந்த ஏல செடி கொடி மரம் அப்படின்ட்டு அவர் ரொம்ப உழைப்பாளி. அப்போ வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த ஏல மலை ஏலக்காடு அப்படிங்கிறதுல அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்போ அப்படி எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சனால எனக்குமேவும் ரொம்ப ஒரு விவசாயம் வந்து ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. விவசாயம் வந்து எவ்வளோ தூரம் பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது எவ்வளோன்னு சொல்ல தெரியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்படியாச்சும் இந்த ஏலக்காடு இந்த இதுலலாம் வந்து நம்ம நல்லா விவசாயம் பண்ணிடணும், காய்கறி தோட்டம் போட்டுறணும், அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு விவசாயத்துக்குள்ளேயே வந்தது. இப்போ வந்துட்டு விவசாயம் ரொம்ப வந்துட்டு கை கொடுக்குது. நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கை இது நடத்துறதுக்கான இதெல்லாமே நம்மளுக்கு விவசாயம் கொடுக்குது. அதனால சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படி நீங்கள் வந்து தமிழ்காரங்க, மச்சான் வந்து கேரளாக்காரர் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆமாங்க, அவர் வந்து கேரளாவில் இருந்தார், நான் வந்து தமிழ்நாட்டு பொண்ணாக தான் இருந்தேன். அப்போ எங்கள் அப்பா வந்துட்டு அந்த ஸ்டோரி சொல்லும் போது சொன்னால் போதும் இல்லையா, அதனால தான் இடையில அது கட் பண்ணிடுறது. அதை பற்றி இன்ட்ரெஸ்டிங்காக கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா. எங்கள் அப்பா வந்து தேனிக்காரரு, அங்கேருந்து இங்கே வந்திருக்காரு. வந்து அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டாரு. அம்மா இந்த ஊருக்காரவங்க தான். அப்படியே அவங்க வாழ்க்கையை இங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நானுமேவும் அப்பப்போ ஊருக்கு போகிறது, ஊரை பார்க்குறது. ஆனால் எனக்கு வந்துட்டு ஊர் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ தூரம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஊரோட பண்பாடு, ஊரோட அந்த கோயில் திருவிழா, அந்த விசேஷங்கள் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சது வந்தீங்கன்னா நம்ம வீரபாண்டி திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தேனி அப்படின்னாவே தேனிக்கு ஒரு மறுபக்கம் பெருமை இருக்குது அப்படின்னா அது வீரபாண்டி திருவிழா ரொம்ப ரொம்ப கிராண்டாக நடத்துவாங்க, சூப்பராக இருக்கும். அப்போ அதெல்லாம் எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ளேயே ஊறிடும். இந்த மாதிரி திருவிழாக்கள் இதெல்லாமே அப்படி பார்த்து வளர்ந்த ஒரு பொண்ணு தான். இப்போ வந்துட்டு நீங்கள் கிறிஸ்டின் இப்போ இங்கே மாறிட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசு தானேங்க எல்லாத்துக்கும் காரணம். அப்போ கடவுள் வந்து இப்படி கும்பிடு அப்படி செய்ய அப்படின்னு சொன்னதா எனக்கு தெரியல. நம்ம தான் பிரித்து பிரித்து பார்க்குறோமோ அப்படின்னு எனக்கு தோணும். நான் வந்து பிரித்து பார்க்கல. நான் வந்துட்டு இங்கே சாமி கும்பிட்டுக்குருவோம், சர்ச்சுக்கு சாமி கும்பிட்டுக்குருவோம், கோயிலுக்கும் போய்க்குருவோம். மச்சானுக்கும் அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கோ அப்படிம்பாரு. நானும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துப்பேன், அவரும் பிடிச்ச மாதிரி. நாங்கள் ரெண்டு பேருமே கோயில் போவோம், அதே மாதிரி சர்ச்சுக்கும் போவோம். அதனால எந்த வேறுபாடும் எங்களுக்குள்ள கிடையாது. சரிங்களா? எல்லா பண்டிகையும் சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடுவோம். தமிழ் பண்டிகை வந்தாலும் சரி, கேரளாவில் பண்டிகை வந்தாலும் சரி, ரெண்டுமே நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அதில் வந்து எந்த ஒரு பிரிவினையும் கிடையாது. சரிங்களா? இது வந்து காண மிளகாங்க, காந்தாரி மிளகான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காண மிளகா அதையுமே இதில் நட்டுக்குருவோமா. இதுக்கு கொஞ்சம் வெயிலெல்லாம் தேவைப்படும், அப்போ தான் நல்லா காய்க்கும். நிறைய கிளிகள் வந்து இதெல்லாம் பறித்து சாப்பிடுவாங்க. அது பார்க்கவே அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குமா. இங்கே வந்து என்ன நடலாம், இது நட்டு விடுவோமா மச்சான்? இது இங்கே தாய் ஆழமே இல்லை மச்சான், இங்கே நடுவோம். இங்கே பாருங்க, இங்கே வந்து கொஞ்சம் ஆழமாக இருக்குது. புழுவெல்லாம் போட்டு நசுக்கி விட்டுட்டோன்னா இல்லை, எல்லாமே இருக்கட்டும். நல்லா நல்லா வந்துருங்க சாமி கடவுளே, எல்லாரையும் நல்லா காப்பாற்றி விடுங்க. அவ்வளோ. நம்ம வந்துட்டு நாற்றெல்லாமே நட்டாச்சு. இங்கே நட்டுருக்கோமா, அடுத்து இந்த அங்கே நட்டுருக்கோம், அடுத்து அப்படியே நட்டுருக்கோமா, இந்த சைடும் அதே மாதிரி நட்டுருக்கோங்க. நடுவில் ஏலச்செடி இருக்கா, இந்த ஏலச்செடி பெருசானதுக்கப்புறம் நம்ம இங்கே நடவு முடியாது. அடுத்து வந்து அந்த தொட்டியில் நடணும். இந்த சென்ட்ரல் தொட்டி வந்து நம்ம மஞ்சளும் இஞ்சியும் போட்டிருந்தோம். அந்த தொட்டியில் வந்துட்டு நீ காய்கறிக்காக மட்டுமே கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் காய்கறி அந்த மாதிரி அந்த இதை வச்சுக்கிடுவோம் அப்படின்னு. தொட்டி அப்படின்னா இந்த பாத்திங்க, இந்த பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக பாத்தி தானே. இந்த மாதிரி நடுவில் நடுவில் கான் எடுத்துருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வயல்வெளியாக இருந்தனால தண்ணி உறவை வந்து நடந்துகிட்டே இருக்கும், தண்ணி போயிட்டே இருக்கா, அதனால இந்த மாதிரி மேட்டுப்பாத்தி வந்து அமைச்சிருக்கோம். இது எல்லாமே ஏலம் தான் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் ஏலம் தான், இது எல்லாமே ஏலம் தான். அடுத்த வருஷத்தில் இவங்க காய்ப்பு வந்துருவாங்க. இது வந்து நாற்று ஏலம் இப்போ. அடுத்த வருஷம் வந்துட்டு வந்துருவாங்க. நம்ம மச்சான் போய் சாணி அள்ளிட்டு வந்திருக்காரு. அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இனி போட்டுக்கிருவோமா, அவர் வரட்டும். இதுலேயுமே நம்ம பச்சை மிளகா, காந்தாரி மிளகா, தக்காளி நாற்று இதெல்லாமே நட்டுட்டோம். அங்கே வரைக்கும் நட்டுருக்கோம். இந்த சைடு எல்லாமே நட்டுருக்கோங்க.
பச்சை சாணி வந்து கரைச்சி ஊற்றலாம் அப்படின்னு இருந்தோம். ஆனால் இங்கே காஞ்ச சாணி கொஞ்சம் கிடஞ்சிச்சுங்க. அதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு கம்போஸ்ட்டு தானே, சரி அதவே அள்ளி போட்டுருவோம் அப்படின்ட்டு நம்ம போன வாரம் நட்டோம் பார்த்தீங்களா. நானும் பாப்பாவும் வந்துட்டு விதை ஊனி வச்சோம். வீடியோவை போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு தாங்க அதெல்லாமே நல்லாவே முளைச்சி வந்துருச்சுங்க. இன்றைக்கி அடுத்த வாரத்தில் கொடி வீச ஆரம்பிச்சிரும். இப்போ தான் சாணாப்பொடி போடணும்.
நம்ம இங்கேருந்தே போட்டுகிட்டே போகலாமா? இந்த சைடும் அந்த சைடுமே நட்டிருக்கோம். விதை எல்லாமே முளைச்சிருச்சுங்க. அதே ஒரு சந்தோஷம். நம்ம போட்டது எல்லாமே முளைச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து ஈஸியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தோணலாம். ஆனால் விவசாயம் பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க. நான் அப்படி தான் சொல்லுவேன். என்னென்னா ஒவ்வொரு விதையிலேருந்து ஒவ்வொரு நாற்று, ஒவ்வொரு செடி கொடி, அதில் காய்ப்பு வந்து அறுவடை பண்ணி வியாபாரிகிட்ட கொடுக்குற வரைக்குமேவும் அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக பக்குவமாக பார்த்து எடுத்தால் தான் இது கிடைக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் எதுவுமே அறுவடை பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு வந்துடும். அதனால் நம்ம பார்த்து பக்குவமாக தான் இதை செய்யணும். விவசாயம் அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பான விஷயம். அந்த செஞ்சு பாதுகாக்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறது, நம்ம வந்துட்டு எவ்வளோதான் என்ன தான் சொன்னாலும் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு விவசாயத்தில் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நானே இருக்கேன், நம்மளே பார்த்து பார்த்து செய்கிறோம். கொஞ்சம் நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த செடி எல்லாமே பட்டு போயிடும். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றணும், சாணி போடணும், பிண்ணாக்கு கரைச்சி ஊற்றணும், மீன் அமிலம் கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் செஞ்சால் தாங்க நல்லாயிருக்கும்.
காலையில் வந்து சுறுசுறுப்பாக ரொம்ப சூப்பராக காய்கறி நாற்று எல்லாமே நட்டாச்சு. நம்ம போன வாரம் நட்ட செடிகளுக்கு எல்லாமே சாணி உரம் வந்து போட்டாச்சு. இனி அடுத்து வந்துட்டு தக்காளி பழுத்திருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு கம்பெல்லாம் ஊனி கொடுக்கணுங்க. நம்ம வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. அப்புறம் கடைக்கு வேறு போகணும். மச்சான் கடைக்கு போகிறாரு, நானுமே இன்னைக்கு கடைக்கு போகிறேங்க. அதனால தான் வெள்ளனாவே தோட்டத்துக்கு வந்துட்டோம். கடைக்கு போகிறோம். கடைக்கு போயிட்டு என்னென்ன வாங்கணும், கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வாங்கணும். என்ன மச்சான் கூட்டிகிட்டு போகிறீங்களா கடைக்கு? சரி வாங்க. சரி வீட்டுக்கு போகலாமா?
என்னோடய பையன் வந்துட்டு ரெடி ஆயிட்டாங்க. அவனும் ஸ்கூலுக்கு போகிறான். ஒயிட்டு டிஷர்ட்டு, ப்ளூ பேண்ட்டு சூப்பராக இருக்குடா. 2-3 ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? ஆ சரி பொறு வர்றேன். இறக்கமா இன் பண்ண தெரியாதுடா. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குடா. இங்கிட்டு சூப்பராக ரெடியாகி கிளம்பிட்டான். இனி மச்சான் கூட அவன் தம்பியும் ஸ்கூலுக்கு போயிடுவானுங்க. சரி சுதானமாக போயிட்டு வேணா. ஆ நல்லா கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் எல்லாம் கொண்டாடிட்டு வாங்க. சூப்பராக இருக்குடா அந்த டிஷர்ட்டும் ஃபேண்ட்டெல்லாம் உனக்கு நல்லா லுக்கு கொடுக்குது. என்ன மச்சான் அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க மக்களே. அஜோவுக்கு நல்லா இருக்கா அந்த ட்ரெஸ் அப்படின்ட்டு.
மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. என்னோட உயிர் தோழி, என்னோட ஃப்ரெண்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, வீணா, அவள் வந்துட்டு ஒரு கடை, நாளைக்கு வந்து அவளோட கடை வந்து திறப்பு விழா. நம்ம தான் அங்கே தான் போக போகிறோம். நைட் ஆயிடுச்சு, அப்போ கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்கும்ல, அதனால நம்ம அங்கே போய் பார்க்க போகிறோம். குட்டியான ஒரு கடை தான் அவள் வைக்க போகிறா. பூப்பாறை அப்படிங்கிற இடத்துல தான் வச்சுருக்காங்க. சரிங்களா? சரி, அதை நாங்கள் கிளம்பிட்டோம். பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, அதனால அவங்க இங்கே உட்காந்து படிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. நானும் மச்சானும் மட்டும்தான் போகிறோம். சரி வாங்க போகலாம். போகிறப்பையும் வர்றப்பையும் எல்லாம் இந்த கிறிஸ்மஸ் குடிசை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுக்காட்டி எனக்கு ஒரு நிம்மதியே இல்லை. ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஆமாங்க, நான் செடி வாங்கிட்டு வந்தேன் எல்லாம், அது உங்ககிட்ட காமிக்கல, நாளைக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கா? ஸ்டார் போட்டாச்சுங்க. அது வந்து இப்படி மாற்றி மாற்றி விடலாமா? என்னடா நிறைய ஆப்ஷன் இருக்குது. அந்த கிறிஸ்மஸ்க்கான ஒரு வைப்பு வந்துருச்சுங்க. அலங்கார லைட்டெல்லாம் போடுவோமே. லைட் ஆஃப் பண்ணு பாப்பா. எப்படி இருக்கு? கிறிஸ்மஸ் வந்துருச்சு. நாளைக்கு வந்து கார்த்திகை தீபங்க. நாளைக்கு வந்து விளக்கு போடணும். விளக்கு போட்டு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். சரிங்களா? நம்ம எல்லாம் கொண்டாடுவோங்க. கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம், கார்த்திகை கொண்டாடுவோம், எல்லாமே நம்ம கலந்து தான். மனசு தானே எல்லாத்துக்கும் காரணம். நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம பண்ணலாம். எப்படி இருக்குது நம்மளுடைய கிறிஸ்மஸ் தீம் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே வரைக்கும் லைட் போட்டாச்சு. இடையில 2 பல்ப் பீஸ் ஆயிடுச்சா? இருக்கே, விட்டு விட்டு எரியுது. மக்களே, நம்ம பூப்பாறைக்கு வந்துட்டோம். ஜெகஜோதியா இருக்குங்க. கார்த்திகை தீபத்துக்கும் கிறிஸ்மஸுக்கும் எல்லாம் கலந்த மாதிரி நல்லா லைட்டெல்லாம் போட்டு ஜெகஜோதியா இருக்கு. அங்கே போய் பார்க்கலாம். இங்கெல்லாம் இருட்டா இருக்கு. வந்துட்டோம், அங்கே போய் காமிக்கிறேன் பாருங்களேன். சூப்பராக இருக்குங்க. இந்த இடமே நல்லா இருக்கும். ஆனால் குளிர் தாங்க, தாங்கவே முடியாது. நம்ம வீட்டை விட இங்கே குளிர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பூப்பாறை வந்துட்டோம். அந்த அங்கே தான் கடை.
இது பார்த்திங்கன்னா கடையெல்லாம் இல்லைங்க. இப்போ இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டு கடையெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டியிருக்காங்க. ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற கடை மட்டும்தான் இருக்குது. இவளோட கடையுமே பார்த்திங்கன்னா அங்கனக்குள்ளே ஒரு வேளாங்கண்ணி மாதா சர்ச் இருக்குங்க. அதை ஒட்டி தான் என் ஃப்ரெண்டோட கடை. அவள் இப்போ தான் வர்றா. நாங்கள் தான் ஃபஸ்ட் ஆளாக போயிட்டோம், அவங்களே இப்போ தான் வர்றாங்க. இதுதாங்க கடை. குட்டி கடை தாங்க, சிறுசோ பெருசோ, ஆனால் நம்ம சொந்தமாக ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு என்னது ஒரு வேலை. அது வந்துட்டு என்ன செஞ்சாலுமே நம்ம மனசுக்கு பிடிச்சி செய்யணும் இல்லையா? அந்த கடை தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெறும் எம்டியாக இருந்துச்சு. கொண்டு போன பொருட்கள் எல்லாமே நம்ம அடுக்கிட்டோம். அடுக்கி எல்லாமே வச்சாச்சுங்க. நானும் மச்சானும் நைட்டு 12 மணி ஆச்சு வீட்டுக்கு வர. அந்த அளவுக்கு அங்கே இருந்துட்டு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டோம். என்னப்பா செஞ்சுட்டு சொல்கிறியா அப்படின்னலாம் நினைக்கக்கூடாது. நண்பர்கள் அப்படின்னாலேவும் நம்ம வந்துட்டு எப்பயுமே அதில் ஒரு நல்ல எண்ணத்தோடு செயல்படணும் அப்படின்னு நான் நினைப்பேங்க.
இது வந்துட்டு என்னோடய 15 வருஷ நட்பு, என் ஃப்ரெண்டு, அவளோட வீட்டுக்காரர் அவங்க தான். அவங்க நாங்கள் எல்லாருமே கடைக்குள்ளேருந்து ஒவ்வொன்றா எடுத்து இது வச்சா சரியாக இருக்குமா, இல்லை இது வச்சா தான் சரியாக இருக்குமா, இல்லை இது அங்கே வை மஞ்சு, இல்லை இல்லை பீனா இங்கே வை பீனா, ஷிஜோ அங்கே பாரு இங்கே பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பேசி பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஊரே அடங்கிருச்சுங்க. பூப்பாறைக்குள்ளேயே ஒத்த மனுஷன் இல்லை, இதுக்கு 4 பேர் நின்று என்னதான் பண்ணுது அப்படின்ட்டு எல்லாருமே வேடிக்கை பார்க்குற நிலைமைக்கு வந்துட்டோமா அப்படின்ட்டு இருந்தோம்.
நைட்டு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லை. நாங்கள் மட்டும் நின்று கக்க புக்கா கக்க புக்கா அப்படின்ட்டு காமெடி பேசி சிரிச்சிட்டு இருந்தோங்க. என்ன எப்பயும் போல் வடிவேல் பட காமெடி தான் வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு, நீ வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு. கடை பேர் என்னன்னு தெரியுமா? அண்ணா பேர் வந்து அஜி, அதனால தே அஜிக்கடா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. சின்ன கடையாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு தொழில் தானே அப்படின்ட்டு அவள் தைரியமாக ஆரம்பி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லபடியாக இருக்கும். நீங்கள் யாராவது இந்த பக்கம் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடைக்கு போயிட்டு சோடா நாரங்க, அதாவது லெமன் உப்பு சோடா எல்லாம் போட்டு புழிஞ்சு கொடுப்பாங்களா அது. அப்புறம் நம்ம பழம் தாங்க, நம்ம தோட்டத்தில் நம்ம புட்டும் பழமும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தார் தொங்க விட்ருப்போம். அந்த தார் தான் இவ கடை வைக்கிறான்னு சொல்லுவோம். அப்படியே இவன் அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டேன். 2 தார் இருந்துச்சு, ரெண்டையுமே கொடுத்துட்டேன். இனி ஒரு 5-6 தார் இருக்குங்க, அதையுமே வெட்டி அவளுக்கே கொடுத்துருவோம் அப்படின்ட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் வர்றப்ப வந்துட்டு அண்ணாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தார். இப்போ அவங்க 3 பேரையும் அங்கே நின்று ஃபோட்டோலாம் நடத்துங்க, ஃபோட்டோ ஷூட் நடத்துங்க அப்படின்ட்டு விட்டுட்டு நானும் மச்சானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என்னென்னா 12 மணி ஆக போகுதுங்க. 11:30க்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் அங்கேருந்து வரும்போது. இங்கே பாருங்களேன், 12 மணி ஆக இனி என்ன 5-10 நிமிஷம் தான் இருக்குது. சரி படுத்து தூங்குவோம் அப்படின்ட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்தா பசங்க 2 பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நாங்களுமே போய் படுத்து தூங்கிட்டோங்க. மச்சான்லாம் பார்த்தீங்கன்னா பகலெல்லாம் கடையில் இருந்துட்டு இங்கே வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே போனோம் கடைக்கு. அதெல்லாம் செஞ்சுட்டு வரமேல டயர்ட் ஆயிடுச்சுங்க. ஆனால் குளிர் அங்கே நல்லாவே இருக்குங்க, தாங்க முடியாது. பூப்பாறையிலலாம் குளிர் கிடு கிடு கிடுன்னு நம்மளை ஆட்டிரும், அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி தடபுடலாக வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சுங்க. ரெடி ஆகிட்டேன். நான் மட்டும்தான் திறப்பு விழாவுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறான், மச்சான் வந்துட்டு கடைக்கு கிளம்புறாரு. சரி அப்படின்ட்டு நானே கிளம்பிட்டேங்க. பார்த்தீங்களா, என்னோடய பையன் வர்றான், என்னமோ தேடிட்டே வர்ற மாதிரி இருக்குல்ல <laughs> சைக்கிள்.
நாங்கள் எல்லாருமே காலையில் ரெடி ஆகிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட கடை திறப்பு விழாவுக்கு போகிறோம். நேற்று போயிட்டு அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்தோம். இன்றைக்கி காலையில் 9:45க்கு தான் கடை திறப்பு விழா. போயிட்டு வரட்டா என்ன மச்சான்?
போயிட்டு வரலாமே.
பையன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான், மச்சான் கடைக்கு போகிறாரு, நான் திறப்பு விழாவுக்கு போகிறேன்.
மச்சான் கொண்டு வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டார். அப்புறம் நானும் அவளும் அண்ணாவும் சேர்ந்து கடைக்கு வந்துட்டோங்க. பார்த்தீங்களா, நம்ம தான் கடைக்குள்ளேயே நின்றுருக்கோம். இனி பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே
நல்லா நல்ல நேரத்துலேயும் பொருளெல்லாம் வியாபாரம் பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. நானும் அங்கேயே இருந்தேன். ஒரு 2 மணி வரைக்கும் இருந்தேன். காலையில் ஒரு 9:30க்கு போயிட்டு மதியானம் 2 மணி வரைக்குமே நாங்கள் அங்கே இருந்தோம். அவள் பாருங்களேன், ஏதோ விருந்தாடி வந்த மாதிரி வெளியிலே நின்றுட்டுருக்கா. நான் தான் சரி கடைக்குள்ளே நின்று வியாபாரம் பண்ணிகிட்ருந்தேன். அதனால எந்த இதுவும் இல்லைங்க. என் ஃப்ரெண்டு நல்லா இருந்தால் போதும் எனக்கு. நம்ம வந்துட்டு வியாபாரம் இருக்கிற வரைக்கும் நம்ம பண்ணி கொடுப்போமே. ஆனால் அது அவங்களுக்கு ஒரு மனசு வேணும்ல. நான் தானே கடை வச்சுருக்கேன், நீ அவளை எதுக்கு உள்ளே விடணும் அவங்களும் நினைக்கல. சரி அவங்க தானே கடை வச்சுருக்காங்க, நம்ம எதுக்கு உள்ளே போகிறோம் அப்படின்னு நானும் நினைக்கல. எங்கள் 2 பேத்துக்குள்ளே அந்த ஒரு பிரிவினையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நாங்களே அங்கிட்டு இங்கிட்டு மாறி மாறி வியாபாரம் பண்ணிட்டோம். நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்னது கூட நீ ஏன் போக வேண்டாம், இரு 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு தான் 2 மணி வரைக்கும் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா லெமன் சோடான்னு சொன்னேன் இல்லையா, உப்பு இதெல்லாம் போட்டு புழிஞ்சு சூப்பராக இருக்கும். அதுக்கான இதெல்லாமே செட்டப் பண்ணி வச்சுட்டோம். எலுமிச்சம்பழம்லாம் வாங்கிட்டு வரணுங்க. இது பார்த்திங்கன்னா பூப்பாறை போடி மெட்டு போகிற பாதைங்க. அங்கேருந்து அங்கிட்டு திரும்பினா மூணாறு, இங்கிட்டு திரும்பினா கொச்சின், நெடுங்கண்டம், ராஜாக்காடு, இங்கிட்டு திரும்பினா என்னது நெடுங்கண்டம், அந்த மாதிரி ரூட்டு அங்கே வந்து தான் மெயினாக இருக்குது. அதில் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒவ்வொரு இடத்துக்கு போகணும். குமுளி மூணாறு ரோடு இதெல்லாமே ஒன்று தாங்க. நான் சாப்பிட்டுட்டே வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு அவள் சொல்லிட்டா. சரி வேண்டாம்ப்பா நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னதுக்கு ஆஹா விட மாட்டேன் அப்படின்னா. சரி அவள் ஆசையில் நம்ம சாப்பிடாம வந்துட்டா அது வேறு சங்கட்டமாயிருமா அப்படிங்கிறனால சரி சாப்பிட்டுட்டே போகலாம் அப்படின்ட்டு நானுமே சாப்பிட வந்துட்டாங்க. அதில் என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு டீ வேறு சொல்லியிருந்தோம், டீ குடிச்சிட்டே சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. சரி சாப்பிட்லாம், எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணும்ல, அதனால நாங்களும் புதுவிதமாக இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்ட பிறகு அந்த டீ குடிக்கவும் நல்லா டேஸ்ட்டு தெரிஞ்சிச்சுங்க. நாங்கள் வந்து சாதம், குத்தரிசி சாதம், பொரியல், துவரன், ஊறுகாய், சம்மந்தி, அப்பளம், சாம்பார், மோர் குழம்பு, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவள் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால், இல்லைப்பா எனக்கு வேண்டாம் விரதம் அப்படின்னு. அதெல்லாம் பரவாயில்ல மீன் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கிட்டாங்க. சரி சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்களும் பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி வந்துட்டு நிறைய இடம் இருக்குது, இது உள்ளே இருக்குங்க. உள்ளே வந்துட்டு ஃபேமிலியாக உட்கார்ற மாதிரி செட்டப் இருக்குது. அங்கே தான் போயிட்டு நாங்களும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே சாப்பிட்டுட்டே இருந்தோம். என்ன பேசணும் ஏது பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஆனால் ஹோட்டலில் சவுண்டு தானே, பாத்திரம் எடுக்கிறது, அங்கிட்டு போகிறது, ஏய் அண்ணாச்சி டீ கொடுங்க, அண்ணாச்சி வடை கொடுங்க அப்படின்னு பேசுகிறது எல்லாமே கேட்குது. சரி அது டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் சரிங்களா. நாங்கள் 2 பேரும், அவள் என்ன சொல்கிறான்னா, எனக்கு வியாபாரம் கிடைக்குமா, நல்லபடியாக இருக்குமா அப்படிங்கிறா. நீயே இரேன் என் கூட அப்படின்ட்டு. அதான் நான் சொன்னேன், தன்னம்பிக்கையாக இருக்கணும், வியாபாரமெல்லாம் நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கும், கண்டிப்பாக தேடி வருவாங்க, நல்லா வியாபாரம் இருக்கும், நீ தைரியமாக ஆரம்பித்து முன்னாடி போ அப்படின்னெல்லாம் நானுமே சொல்லிட்டு இருந்தேங்க. நல்லா இருந்துச்சுங்க சாப்பாடு எல்லாம். ஆனால் என்ன, துவரன், பொரியல், சம்மந்தி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு நான் மறுபடியும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு, சரிப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். சரி சரி நீ பஸ்ஸில் போக வேண்டாம் அப்படின்ட்டு அண்ணாவே கொண்டு வந்து நம்ம கடையில் இறக்கி விட்டுட்டாருங்க. நம்ம கடைக்கு நானும் கிளம்பிட்டேன். பார்த்தீங்களா, பூப்பார்லேருந்து அப்படி திரும்பி அங்கிட்டு நேராக போனால் மூணாறு, இங்கிட்டு திரும்பினா அடிமாலி ரோடு. இந்த ரோட்டில் தான் நம்ம வீட்டுக்கு வர்றது. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே.